வணக்கம் friends, welcome to my channel. இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, நேற்றே பல திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். இன்று நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று இன்று வரிசையாக அந்த திட்டங்களை இன்று நிறைவேற்றுவதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். அப்படி நீங்கள் நிறைவேற்றப் போகும் திட்டங்களோ வேலைகளோ எந்த தடையும் இன்றி நல்லபடியாக நிறைவேறுவதற்கு இன்று நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்கள் மனநிலையும் இன்று முழுவதுமே ஒரு மன நிறைவோடு மகிழ்ச்சியாக இருப்பதால் உங்கள் வேலைகளையும் நல்லபடியாக முடித்து கொள்ள முடியும். மேலும் இன்று உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் வரவேற்பும் உங்களுக்கு ஆதரவு கரங்களும் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்கள் செயலை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் முன்னே அதற்கு உதவி செய்வதற்கு ஆளும் அதை விரைவில் முடிக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். நாள் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையாலும் உங்களுக்கு வரவேண்டிய பணவரவு சற்று தாமதாகும் காரணத்தாலும் வேலைகளை முடிக்க முடியாமல் திணறிதான் போவீர்கள். மதியத்திற்கு பிறகு புது முயற்சிகள் செய்யாமல் நிதானமாக இருந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று மனதிலும் உடலிலும் ஒரு சோர்வு மனப்பான்மையுடனே இருப்பீர்கள். என்னதான் உழைத்தாலும் பலன் இல்லையே என்று ஒரு வருத்தமும் இருந்து கொண்டே இருக்கும். மதியத்திற்கு பிறகு சற்று மாற்று வழியில் யோசித்து உங்கள் காரியங்களை செய்வதாலும் பொருள் வரவும் மதியத்திற்கு பிறகு அதிகமாக இருப்பதாலும் உங்கள் காரியங்கள் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாள் ஆசைகளை இன்று மதியத்திற்கு மேல் நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எப்பொழுதும் போகும் வழியில் சென்றிருந்தால் இவ்வளவு பெரிய லாபத்தை அடைந்திருக்க மாட்டீர்கள். சற்று மாற்று வழியில் யோசித்து மாபெரும் லாபத்தை அடையும் நாளாக இருக்கிறது. மேலும் நீங்கள் செய்யும் ஒரு சிறு உதவி கூட மற்றவர்களுக்கு அது பெரிய லாபத்தை தருவதாக இருக்கும். அதனால் மற்றவர்களும் இன்று பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் சொந்த பந்தங்களுக்கும் இன்று உங்களால் முடிந்த உதவியை செய்து மகிழும் நாளாக இருக்கும். இன்று சமுதாயத்திலும் உங்களுக்கு பெரிய பதவிகளும் பாராட்டும் கிடைக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாடு யாவும் மிகுந்த பரந்த மனப்பான்மையுடன் இருப்பதாலும் உங்களை விட அடுத்தவர்கள் நலனின் அதிக அக்கறை கொண்டு செயல்படுவதாலும் மிகவும் ஏற்றமான நாளாகவே இருக்கும். நீங்கள் தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருப்பதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று தனி அந்தஸ்து ஏற்படுத்தி கொள்ள போராடுவீர்கள். பல தடைகள் வந்தாலும் இந்த நாள் இறுதியில் நீங்கள் அடைக்க அடைய வேண்டிய இலக்கை போராடி அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு ஒரு காரியம் இன்று நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். அதை நிறைவேற்றுவதற்குள் பல தடைகள் வந்தன. இருப்பினும் உங்கள் புது முயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் யாவையும் நல்லபடியாக நர நடத்தி கொள்வீர்கள். இன்று ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். ஆனால் சற்று போராட்டத்திற்கு பிறகு அனைத்தும் நடக்கும் கா காரணத்தால் மனம் தளராமல் செயல்பட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கும் நாளாக இருக்கும். காரணம், இன்று சுயநலமின்றி பொதுநலமாக செயல்படுவதோடு இன்று நீங்கள் செய்யும் முய புது முயற்சிக்கு பல நல்ல வரவேற்பும் கிடைக்கும் நாள். சற்று மாற்று வழியில் யோசித்து யாவையும் நல்லபடியாக முடிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்று லாபம் அதிகம் கிடைப்பதால் இந்த நாள் இறுதியில் நீங்கள் அடையும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. இன்று நல்ல நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், ஒரு திட்டம் போட்டீர்கள், அதை முடிப்பதற்கு சரியான வழிமுறையை தேர்ந்தெடுத்து அந்த வழிமுறையை தேர்ந்தெடுப்பதோடு அதை செயல்படுத்துவதற்கு தக்க நபர்களையும் தேர்ந்தெடுத்து மிக கச்சிதமாக உங்கள் காரியங்களை முடிப்பீர்கள். உங்களை அருகில் இருப்பவர்களே உங்களை வியப்பாக பார்க்கும் வண்ணம் பல அரிய பெரிய சாதனைகளை செய்வீர்கள். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி முடித்து காட்டும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் செயல்பாட்டை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும்படி சந்தர்ப்பங்கள் உருவாகும். கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது. இன்று யாவும் நல்லபடியாக நீங்க பெறுவதோடு ஒரு நம்பிக்கை தரும் நாளாக இருக்கும். மேலும் இதை முடிக்க முடியுமோ முடியாதோ என்று நினைத்த வேலைகளையோ செயல்பட வேண்டிய செயல்களையோ ஒரு நம்பிக்கையோடு செய்து முடிக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களை விட வயதில் பெரியவர்களுக்காக நீங்கள் உழைத்து பாடுபடும் நாளாக இருக்கும். ஆனால் இந்த உழை இந்த உழைப்பும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையும் நீங்கள் மகிழ்ச்சியோடே செய்து முடிப்பீர்கள்.
இப்படி தன்னலமின்றி மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையுடன் செய்வதால் இன்று தெய்வ அருள் கிடைப்பதோடு உங்கள் காரியங்களும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் நல்லபடியாக இயற்கையிலே கிடைத்துவிடும். இந்த நாள் இறுதியில் அடையப்போகும் லாபத்தை எண்ணி நீங்களே மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு ஏற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் தருவதாக இருப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். நாள் மதியத்திற்கு பிறகு பல நாள் சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்திக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்ததை விட உங்கள் செயலிலும் தொழிலிலும் அதிக லாபம் கிடைப்பதால் மனதில் ஒரு மகிழ்ச்சி இருப்பதோடு குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையோ அல்லது வீட்டு பராமரிப்பு வேலையையோ நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கும் இன்று பலவிதத்திலும் ஏற்றமும் பாராட்டும் கிடைக்கும் நாள். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.